குற்றவலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் கண்ணி ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் பொதுவா உங்க ராசிக்குள்ளேயே இருக்கார் தாக்கம் இன்னும் ஐந்து மாத காலங்கள் இருக்கு அப்படிங்கறதா உண்மை அஹ் அதே போல அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் மன விரக்தி சன்னியாசி கிரகம் அவர் சன்னியாசி தனத்தை கொடுத்துடுவார் அப்போ எதுலையுமே ஒரு பற்றற்று இருக்கக்கூடிய நிலை ஆஹ் குடும்ப ரீதியாக பணம் ரீதியாக பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட ஆன்மீக ரீதியாகவும் இறைவழிபாடு ரீதியாகவும் நிறைய புதிய புதிய விஷயங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி இருங்க அப்படி இருங்க அப்படின்னு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே இந்த கேது ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது நடக்கும் ஆனால் குடும்ப ரீதியாகவும் குழந்தைகள் ரீதியாகவும் பொருளாதாரம் பணம் சார்ந்த தொழில் சார்ந்த விஷயத்துல எல்லாத்துலையுமே தடை தாமதங்கள் மன விரக்தி ஒரு வழிகள் ஒரு வேதனைகள் அப்படிங்கிறது கேது உங்க ராசிக்குள்ள இருக்கும் பொழுது நடந்து கொண்டுதான் இருக்கும் அப்படிங்கறதுல மாற்றம் இல்லை இன்னும் ஆஹ் ஒரு ஐந்து மாத காலங்கள் மட்டுமே மே மாதம் வரைக்கும் தான் அந்த மே மாதம் வரைக்கும் இந்த கேதுனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகம்தான் நிறைய பேருடைய வாய்ஸ் என்னவா இருக்கும் அது வரைக்கும் நாங்க இருக்கணுமே அது வரைக்கும் எங்களை ரொம்ப இது பண்ணதே பாடா பாடுது அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய வந்து உங்களுக்கு இருக்கும் ஆனா இருப்பினும் இதை தவிர்க்க முடியாது அங்க இருந்து உங்களுடைய கர்ம வினைக்கு உண்டானது படி கேது அந்த விஷயங்களை உங்களுக்கு செய்து கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை அடுத்தது உங்களை இயக்கக்கூடியதும் உங்களோட தொடர்பு அதாவது எப்படின்ட்டுன்னா உங்களை நீங்கள் என்ன பண்ணணும் என்ன செய்யணும் உங்களுடைய மதிப்பு உங்களுடைய மரியாதை உங்களுடைய தொழில் உங்களுடைய கர்மா உங்களுடைய ஜீவனம் எல்லாமே சொல்லக்கூடிய கிரகம் எதுன்னா புதன் தான் இந்த புதன் மூணா அதாவது மூன்றாம் வீட்டில் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கார் அதுக்கு மேலே பாருங்கள் நாலாம் வீட்டுக்கு வந்துடுறாரு பொதுவாக பத்தாம் அதிபதி லாதிபதி ராசியாதிபதி கேந்திராதிபதிகள்னு சொல்லுவோம் இவங்க ரெண்டு பேரும் கேந்திரஸ்தானத்தில் இருப்பது ஒரு யோகம் கேந்திராதிபதி கேந்திர ஸ்தானத்தில் இருந்தால் பண வரவு அதே போல நாலாம் மடங்கிறது வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகன யோகங்கள் தொழில்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுறது ரொம்ப தொழில் டல்லா இருந்தாலும் கூட இந்த மாசத்துல கொஞ்சம் தொழில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கணும் அதே போல ஏதாவது வீடு பழைய வீடு விற்றுட்டு புது வீடு வாங்கறதுக்கு உண்டான ஒரு விஷயங்கள் நடக்கலாம் அல்லது வந்து ஏதாவது வண்டிகள் ஏதாவது ரிப்பேர் ஆகலாம் அல்லது அதுக்கு ஏதாவது செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ இதெல்லாமே ஏற்படும் நாலாம் மடங்கு தாய் ஸ்தானமா இருக்கிறதுனால தாயிடம் உதவிகள் கேட்கும் பொழுது தாய்க்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் பந்தங்கள் இதெல்லாமே கொஞ்சம் நல்லபடியா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் அதிபதி இந்த மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டுல நிற்கிறார் பொதுவாக ரெண்டாம் அதிபதி ஆறுல போய் நிக்க கூடாதுங்க அது ஆறாம் அதிபதியோட நிக்கிறதுனால கொஞ்சம் வரக்கூடிய பணம் கடனுக்காகவோ நோய்க்காகவோ மருத்துவ செலவுக்காகவோ அல்லது வேலை தேடுறீங்களா வேலை வாய்ப்புகளுக்காக ஏதாவது செலவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ அவரே பாருங்க இந்த சுக்கரன் ஒன்பதாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால தந்தைக்கு ஏதாவது மருத்துவ செலவுகளோ அல்லது உங்களுடைய நீங்கள் யார் குருவாக நினச்சிட்ருக்கிறீங்களோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி மூலமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ ஏற்படுத்தி கொடுக்கும் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியஸ்தானமாக இருந்தாலும் கூட அது ஐந்து அது ஆறாம் இடத்துல மறையும் பொழுது கொஞ்சம் இது ராக இது இந்த பூர்வீக சொத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது அப்பாகட்டை வரக்கூடிய ஏதாவது ஒரு பணவரவோ வரவோ ஒரு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களோ அவருக்கு அவர்கிட்ட ஏதாவது ஒரு மூவ் பண்ண வேண்டிய விஷயமாக இருந்தால் இந்த மாதம் இதை தவிர்த்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் இருப்பினும் சனி சுக்கரன் ஓரளவுக்கு பண வரவு அந்த கடனை அடைப்பதற்காக ஓ நோய்க்காக ஓடுறீங்களோ ஏதாவது ஒரு வழி வகைக்காக இந்த சனி சுக்கரன் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கைகள் இயற்கையாகவே சனியும் சுக்கரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்ததுன்னா பண வரவு வரும் அப்படிங்கறத நம்ம சொல்றது

ஒன்பதாம் இடம் தான் அப்போ அந்த அதிபதி ஆறாம் வீட்டுல இருக்கும் பொழுது இது சார்ந்தது ஏதாவது பண்ணும்பொழுது இப்ப வெளிநாட்டுக்கு போறீங்க அப்படின்னா தாராளமா மூவ் பண்ணலாம் வெளிநாட்டுல வேலைக்கு தேடுறீங்கன்னா தாராளமா இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்ப இதெல்லாம் அந்த டைம் அதுவே உங்களுக்கு அந்த விஷயங்கள் வரும் அப்ப அத மூவ் பண்ணும்பொழுது உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல ஒன்பதாம் தீபதி ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த டைம் இரண்டாம் திருமண பார்க்க கூடாது அப்போ நீங்க எதிர்பார்க்காத தேவையில்லாதது மனசுக்கு பிடிக்காத மாதிரி வரண் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க ராசிக்கு பதினொன்றாம் வீட்டுல நிக்கிறார் அடுத்தது பாருங்க இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல பத்துக்கு போறார் அப்போ செவ்வாய் மூணு மற்றும் எட்டாம் அதிபதியானவர் பதினொன்றில் நீசம் பெற்று வக்ரம் பெறும் திடீர் வருமானம் திடீர் வளர்ச்சி திடீர் பண வரவு இது எல்லாமே ஓரளவுக்கு எதிர்பார்த்ததனால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாரு அவர் பத்தாம் வீட்டுக்கு போகும்பொழுது மேலே இதாவது பதினொன்றாம் வீட்டுலேருந்து முன்னாடி பத்தாம் வீட்டுக்கு இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே போறதால தொழில் ரீதியாக ஏதாவது மூவ் பண்ணுறதா இருக்கிறீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடமாற்றம் பண்ணலான்ட்டு இருக்கீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேலே மூவ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு குடையவர் எட்டு குடையவர் பதினொன்றுக்கு போகும்பொழுது ஷேர் மார்க்கெட் யோகம்னு சொல்கிறோம் ஏன்னா மூணாம் இடம் தான் யூடியூப் ஷேர் மார்க்கெட் எம்எல்எம் சீட்டு எல்லாமே தொடர்பு வரும் எட்டு மூணு அஞ்சு ஏழு ரெண்டு பதினொன்று இது போல சில விஷயங்கள் வந்து ஷேர் மார்க்கெட் யோகத்துக்கு நம்ம எடுத்துக்குவோம் அப்படி ஒரு ஐம்பது சதவீதம் பார்த்துட்டீங்கன்னா கன்னிராசிக்கு உழைப்பில்லாம வரக்கூடிய பணம் அப்படின்னு நம்ம இதை சொல்றதுனால இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அது இந்த மாதம் ஒரு இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேலையும் அதே போல உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களுக்கும் இருபதாம் தேதிக்கு மேலையும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலேயும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு திடீர் வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் அதெல்லாமே ஏற்படும் இருப்பினும் வரவும் உண்டு செலவும் உண்டு மன சந்தோஷங்கள் உண்டு மன வேத பாதி பாதி இருக்கிறதுக்கு இந்த உண்டான பலனாய் இருக்குது அடுத்தது உங்களுக்கு குரு பகவான் இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஆஹ் ஒன்பதாம் இடத்துல போய் ரோகிணி நட்சத்திரத்துல வக்ரம் பெற்று நின்றுட்டு இருக்கார் அப்ப ரோகிணி யாரு உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியா அதிபதி அதாவது சந்திரன் சந்திரன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி அப்போ வக்ரம் ஆகும் பொழுது ஏதாவது ஒரு லாபங்கள் இருப இழுபரியாகவே இருக்கும் பணம் யாருக்காவது கொடுத்துட்டு வாங்க முடியாம சிரமப்பட்டுட்டே இருப்பீங்க இதெல்லாமே பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேல உங்களுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான் இயற்கையாகவே அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதி அதிர்ஷ்டம் மற்றும் நோய்தானாதிபதியாக இருக்கிறதுனால அஞ்சு ஆறு குடியேர் ஆறாம் வீட்டுல இருக்கும்போது எதிரிகளை ஜெயிச்சு மேல வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் மட்டும் இல்ல இந்த வருடம் முழுவதும் மார்ச் மாதம் முழுவதும் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன் இது எல்லாமே உங்க ஜாதகத்துல தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையமலம் ஸ்ரீ நரசிம்மத்துள்ளே சரணம்